விமானத்தில் செல்ல ஆசைப்பட்ட அரசு பள்ளி மாணவர்கள் நண்பர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் நிதியுதவியுடன் பள்ளி மாணவர்களின் ஆசையை நிறைவேற்றிய அரசு பள்ளி தலைமை ஆசிரியர். தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஒன்றியம் கொண்டலூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 95 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் 5ஆம் வகுப்பு பயிலும் 20 மாணவர்களும் 5 ஆசிரியர்களும் 2 நாள் கல்வி சுற்றுலாவாக மதுரையிலிருந்து சென்னைக்கு விமானத்தில் பயணம் செய்தனர். பள்ளியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ரைட் பிரதர்ஸ் பற்றி பாடம் நடத்தி கொண்டிருந்த போது விமானத்தில் போக ஆசையாக இருப்பதாக தலைமை ஆசிரியரிடம் தெரிவித்தனர். அதற்கு தலைமை ஆசிரியர் அவரது துபாய் நண்பர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பெற்றோர்கள் உதவியுடன் நிதி திரட்டப்பட்டு விமானத்தில் செல்ல தலைமை ஆசிரியர் முயற்சி செய்துள்ளார். அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகம், எழும்பூர் அருங்காட்சியகம், சட்டமன்றம், தலைமை செயலகம், சென்னை உயர்நீதிமன்றம், வள்ளுவர் கோட்டம், தமிழக முன்னாள் முதல்வர்கள் அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் நினைவிடங்கள், உயிரியல் பூங்கா என பல இடங்களை சுற்றி பார்த்துவிட்டு 19ஆம் தேதி ஞாயிறு இரவு பொதிகை ரயிலில் தென்காசிக்கு திரும்புகிறார்கள். இதுகுறித்து கொண்டலூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியருமான மைக்கேல் ராஜ் கூறும்போது, இந்த விமான பயண வாய்ப்பு கிராமப்புற அரசு பள்ளி மாணவர்களுக்கு, அதுவும் 5ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு அவர்களது வாழ்வில் மறக்க முடியாத ஒரு வித்தியாசமான அனுபவத்தையும் புதிய உயரத்தையும் அளிக்கும். இம்மாதிரியான விமான பயணத்திற்கு எம் போன்ற அரசு பள்ளி மாணவர்களையும் அழைத்துச் செல்ல முடியும் என்பதற்கு உதாரணமாக அமைகிறது. இது குறித்து 5வது படிக்கும் மாணவ மாணவிகள் கூறுகையில், விளையாட்டாக கூறியது எங்கள் தலைமை ஆசிரியர் நிறைவேற்றியது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக உள்ளது. முதல் முறையாக விமானத்தில் பயணிப்பது எக்ஸைட்மெண்டாக இருப்பதாக தெரிவித்தனர். எங்களது ஆசையை நிறைவேற்றிய தலைமை ஆசிரியருக்கு நன்றி என்று தெரிவித்தனர்.